ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணாம் சக்காலத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணாம் சக்காலத்தி. இளவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இளவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இருந்தும் எப்போதுமே நினைக்கிறேன் உன்னை பத்தி, நான் இருந்தும் எப்போதுமே நினைக்கிறேன் உன்னை பத்தி. எஞ்சோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, எஞ்சோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி. பொல்லாங்கு சொல்லி புட்டு ராசாத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, போயிராதே என்ன நீயும் ஏமாத்தி, போயிராதே என்ன நீயும் ஏமாத்தி. பார்த்தாலும் பெண்ணொருத்தி பாவி மவ சக்களத்தி, பார்த்தாலும் பெண்ணொருத்தி பாவி மவ சக்களத்தி. பக்கம் வந்து திரியிறாள உன்னை சுத்தி, பக்கம் வந்து திரியிறாள உன்னை சுத்தி, நீ பயம் இல்லாம ஆடுறியாங்கண்ண பத்தி, நீ பயம் இல்லாம ஆடுறியாங்கண்ண பத்தி. சிகப்பாம் பெண்ணொருத்தி சிரிச்சாளா இன்னொருத்தி, சிகப்பாம் பெண்ணொருத்தி சிரிச்சாளா இன்னொருத்தி. ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் ஒருபோதும் வந்திடாது இந்த புத்தி, அப்புறம் ஒருபோதும் வந்திடாது இந்த புத்தி.